அன்பார்ந்த சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். கதை அப்படிங்கிற ஒரு வார்த்தை சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை உருவாக்கி இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, கதை நம்ம சொல்கிறத விட சொல்கிறத கேட்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி கே அப்படி நம்ம கேட்ட கதைகள்னால நமக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கும். எப்படி வந்திருக்கலாம்? நம்மளோட டயர்ட்னஸ் போயிருக்கலாம். நமக்கு தூக்கம் வரலன்னா கதை கேட்டோம்னா தூக்கம் வந்திருக்கும். சில கதைகள் வந்து அந்த வர ஹீரோக்களும் ஹீரோயினும் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிடும். அதேமாரி நம்ம இருக்க ட்ரை பண்ணுவோம். சில சாதனைகளும் புரிஞ்சிருப்போம். சில டைம் நம்ம சோர்வடையும் போது சில கதைகள் நமக்கு ஊக்கம் அளிச்சிருக்கும். இந்த மாதிரி நிறைய நிறைய மேஜிக்கல் திங்ஸ் எல்லாமே நடத்துறது கதை. அப்படிப்பட்ட கதையை பற்றி நம்ம ஸ்ரீ சாய் சத்சரிதத்தில் மூன்றாவது ஐத அத்தியாயத்தில் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, நம்ம ஸ்ரீ சாய் சத்சரிதத்தை படிக்கணும் அப்படின்னா அதில் வந்து நம்ம எந்த வித சோம்பேறித்தனமும் இல்லாமல் தூக்கம் கண்ணில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மனசை வந்து அலைப்பாய விட்டுக்கிட்டு நம்ம என்றைக்குமே அதை படிக்கக்கூடாது. அதில் நிறைய கதைகள்லாம் இருக்கும். அதை நம்ம படிச்சோன்னா நம்ம லைஃபுக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்படி நம்ம படிக்க போகிறத வந்து இயற்கையாக வரணும். அதாவது யாருமே நம்ம ஃபோர்ஸ் பண்ணி இதை படிங்கன்னு சொல்லக்கூடாது. இயற்கையான பக்தி தானாக வந்து நம்ம அதில் இருக்க கதையை படிக்கணும். அப்படி நிறைய கதைகளை படிக்கும்போது பக்தியோட ரகசியத்தை நம்ம அதில் தெரிஞ்சுக்கலாம். பக்தியோட ரசி ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்க நிறைய பல சாதனைகள் புரியணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. ஆனால் ஒரு சின்ன ஒரு எளிய மருந்தை வச்சே நம்ம அந்த பக்தியோட ரகசியத்தை புரிஞ்சுக்கலாம். அந்த எளிய மருந்து என்ன, அதை நம்ம சாப்பிடணும். அது என்ன அப்படின்னா கதை, சாய்பாபாவின் கதைகள். அந்த கதையை நம்ம கேட்கறதுனால நம்மளோட அறியாமை எல்லாம் போய் நமக்கு ஒரு முக்தி நிலையை தரும். முக்தி நிலையன்னா ஒரு பக்தி. அவர் கூட நம்ம அழகாக அவரை பார்க்கலாம். அந்த கதை மூலயமா அவரை பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அப்படி நம்ம கதையை நம்ம நிறையா கேட்கும்போது படிக்கும்போது நம்ம பாபா நம்ம கூடவே கையை பிடிச்சி அப்படி வந்துட்டு இருக்க மாதிரியே இருக்கும். இதை விட வேறு என்னங்க வேணும்? நம்ம ஈஸியாக ஒருத்தரை வந்து கையை பிடிச்சிக்கிறது எவ்வளோ நல்ல விஷயமா இருக்குது. அதனால் எல்லாரும் ஸ்ரீ சாய் சத்சரிதத்தில் இருக்கிற கதையை நல்லா படிங்க. இல்லை இந்த வீடியோ மூலயமா பின்வரும் பதிவுகளை நிறைய கதைகளை நீங்கள் கேட்டு அவரை கையை பிடிச்சிக்கிட்டு கூடவே வச்சுக்கோங்க. ஓம் சாய்ராம்.